அது மகாளய அமாவாசைன்றது அனைத்து முன்னோர்களும் வந்திருக்கக்கூடிய நாள் என்பதனால் அன்னைக்கு வந்து நம்மளுடைய தாய் தந்தையர்கள், அதே போன்று நம்முடைய முன்னோர்கள் அனைவரையும் நினைத்து இந்த எள்ளு எடுத்துக்கணும். எள்ளும் ஜலமும் எடுத்துக்கணும். எள்ளு எள்ளு வந்து இப்படி எடுக்கக்கூடாது. எப்பயுமே இந்த இந்த ஆள்காட்டி விரலும் கட்டை விரலும் சேரக்கூடாது. எள்ளு எடுக்கும்போது இப்படி எடுக்கலாம், இப்படி எடுக்கலாம். அந்த தண்ணீரை இதுல வச்சுண்டு தண்ணீரை வைத்துக் கொள்ள வேண்டியது. நீங்க பார்த்தோமானால் காத்தால நீங்க எழுந்த உடனே நீங்க ஸ்நானம் பண்ணிட்டு, ஸ்நானம்னாலே தலைக்கு நம்ம பார்த்திருக்கோம், அந்த தலைக்கு தலையும் தலையிலேருந்து பாதம் வரைக்கும் இந்த தண்ணீரை விட்டுக் கொள்ளுதான் ஸ்நானம் என்று பார்த்தோம். சுத்தமான வஸ்திரத்தை தரித்து கொண்டு ஆஹ் கிழக்கு நோக்கி இருக்கலாம். கிழக்கு நோக்கி இருக்கும் பொழுது என்ன ஆகுது, இது வந்து உங்களுக்கு தெற்கு நோக்கி ஆயிடும். இந்த இந்த கையானது கிழக்கு நோக்கி உட்கார்ந்துட்டு முதல்ல நீங்க எல்லாம் பிரார்த்தனை பண்ணிட்டு என்னுடைய முன்னோர்களை திருப்தி செய்ய போகிறேன் என்று நினைத்து கொண்டு ஒரு பஞ்ச பாத்திரம், அதாவது முடிந்த அளவுக்கு அந்த எவர் சில்வர் பதங்க பாத்திரங்களை உபயோகப்படுத்தக்கூடாது. அந்த நம்ம ஆஹ் அந்த பித்தளை பாத்திரங்களோ அது மாதிரி அந்த காப்பர் இதுல வச்சுட்டோம்னா அந்த தண்ணீர் எடுத்து முதல்ல சுத்தமா எடுத்துக்க வேண்டியது, எள்ளு கொஞ்சம் எடுத்துக்க வேண்டியது. நம்முடைய தந்தையார்னா தந்தையாருடைய பேரை சொல்லி தர்ப்பயாமி, அவருக்கு நான் தர்ப்பணம் செய்கிறேன். தண்ணீரை இந்த கையில வச்சுக்கோங்க, இந்த கையில எள்ளு இந்த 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 இடத்துல வச்சுக்கோங்க. எள்ளும் ஜலமும் நம்ம விட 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 அது கீழே ஒரு பாத்திரத்துல விட்டுட்டு நம்ம அவங்க நம்ம முன்னோர்களை பேரை சொல்லி விடணும். தந்தையார்னா தந்தையார் பேரை சொல்லி மூணு தடவை விடணும். ஆஹ் தாயார்னா தாயார் பேரை சொல்லி விடணும். அது மாதிரி உங்களுடைய முன்னோர்கள் யாரெல்லாம் உங்களுக்கு நினைவில் இருக்கிறார்களோ அவர்கள் அனைவரின் பெயரையும் சொல்லி உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய பந்துக்கள், நம்ம உங்களுக்கு அபிமான தலைவர்கள் யார் இல்லையோ, அதாவது எல்லாருக்குமே செய்யக்கூடிய ஒரு ஒரு இதுதான் இந்த mahalaya amavasai. எல்லா அமாவாசைகள்லையும் ராஜா யாருன்னா அந்த mahalaya amavasai தான் அப்படி சொல்லலாம். முக்கியமான நாள் உங்களுக்கு இந்த புரட்டாசி மாசத்தின் வரக்கூடிய அமாவாசையானது மிகவும் சக்தி வாய்ந்தது. அன்று இந்த எல்லையும் தண்ணீரையும் நாம் இறைக்க இறைக்க இந்த வழியாக, முக்கியமா என்னன்னா இந்த வழியா தான் ஒன்னொன்னுத்துக்கும் இந்த இருக்கு. இது தேவர்களுக்கு பண்ணுவா, ரிஷிகளுக்கு இப்படி பண்ணுவா, பித்ருக்களுக்கு வந்து இந்த கட்டை விரலும் ஆள்காட்டி விரல் நடுவில் தண்ணீர். எள்ளு தான் அப்படி எடுக்கக்கூடாதுன்னு, ஆனால் தண்ணீர் எந்த வழியா செல்லணும், இந்த வழியா தான் செல்லணும். இப்படி இருந்தா இது என்ன ஆகும், நான் கிழக்கு பார்த்து உட்கார்ந்துட்டு இருக்கேன். கிழக்கு பார்த்து உட்காரும் பொழுது இது தெற்கு பார்த்து, தெற்கு அந்த தென்புலத்தார்னு இந்த தெற்கு வந்து நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் இருப்பதாக நம்முடைய சாஸ்திரம் கூறுகிறது. இது அவர்களுக்கு சென்றடைகிறது. கீழே வந்து நீங்க முடிஞ்சா ஒரு தட்டு மாதிரி வச்சுக்கலாம். அந்த தட்டுல வச்சுட்டு அந்த அந்த தண்ணீரை என்ன பண்ணோம், தட்டு இல்ல பூமியில இருந்தா கூட பூமி சரிதான், சுத்தமா இருக்கணும் முக்கியமானது. ஆஹ் முக்கியமா என்ன பண்ணணும், அந்த தண்ணீரை வந்து நீங்க அந்த தண்ணீரை நீங்க வெளியில விடும் பொழுது மரத்தில் விடக்கூடாது, நீர்நிலைகளில் விடலாம். அதனாலதான் நம்ம பொதுவாகவே தர்ப்பணம் பண்ணும் பொழுது நீர்நிலைகளில் செய்வார்கள். ராமேஸ்வரம் போன்ற க்ஷேத்திரங்களிலோ, காவிரி கரைகளிலோ, கங்கை போன்ற கரைகளிலோ செய்யலாம். நான் சொல்றது வீட்டில் செய்யும் பொழுது கூட தட்டில் செய்து விட்டு தரையில் அப்படியே விட்டுடுங்க. அதாவது நீங்க அந்த சுத்தமான தரையில அந்த தண்ணீரை எல்லாம் பண்ணிட்டு தரையில விட்டுட்டா போதுமான.